Welcome to shuju's kitchen. Deepavali வருது இல்லையா, அதுக்கு கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து பலகாரங்கள் சுடுவாங்க. அதில் முக்கியமாக செய்கிறது முறுக்கு தாங்க செய்வாங்க. எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா சாதா முறுக்கு தான் செய்வாங்க. ஆனால் இந்த தடவை தீபாவளிக்கு எல்லாரும் கை முறுக்கு இந்த மாதிரி சுத்து முறுக்கு செஞ்சு பாருங்கள். சுத்து முறுக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே, அதை எப்படி செய்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா சுத்து முறுக்கு செய்கிறது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும். நான் இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேங்க. அந்த ஒரு டிப் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த கை முறுக்கு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வாங்க ரேஷன் கடை பச்சரிசி பயன்படுத்தி இந்த சுத்து முறுக்கு எப்படி சூப்பராக செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு இந்த முறுக்கு செய்கிறதுக்காக ரேஷன் கடை பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்து நல்லா ஊற வச்சு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வந்திருக்கீங்க. இதை வந்து நீங்கள் சரியாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை என்ன செய்றீங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி விரித்து விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த காட்டன் கிளாத் இழுத்துருச்சு. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என் கைகளில் பாருங்கள், ஈரமே இல்லை. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆன பிறகு இது என்ன செய்றீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்ல நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக நைஸாக ஆகிடும் உங்களுக்கு. கொரகொரப்பாலாம் இருக்கவே இருக்காது நீங்கள் நல்லா ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நம்ம சலிச்சு முடித்த பிறகு அடுத்ததான் என்ன செய்றீங்கன்னா இப்போது ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம் இல்லையா, ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதில் பட்டர் வேணாலும் சேர்க்கலாம், இன்னுமே முறுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். எல்லாருடைய வீட்லேயும் பட்டர் இருக்காது இல்லையா, அதனால் இப்போ அந்த எண்ணெயை நல்லா என்ன செய்றீங்கன்னா சூடு வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு வந்துடலாங்க. அடுத்ததாக மாவில் ஒரு பக்கமாக என்ன செய்றீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்ச்சி வச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, நல்ல சூடு வந்துருச்சு ஆவி பறக்க. இப்போ இந்த மாவு எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மாவு எடுத்து எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். அப்படி பொரிஞ்சிச்சுன்னா எண்ணெயோட சூடு ரொம்பவே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதை என்ன செய்றீங்கன்னா அந்த எள்ளுக்கு மேலே ஊற்றிக்கோங்க. எள்ளுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா அப்போ அது என்ன ஆகும், நல்லா பொரிஞ்சு வரும் அந்த எள்ளு. அப்போ நமக்கு மாவு வந்து நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தாங்க. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கைகள் வச்சிடாதீங்க, கை வச்சிங்கன்னா நல்லாவே சுற்றும். இப்போ நம்ம அடுத்ததாக இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு, வெள்ளை உளுந்தை நல்லா வறுத்துட்டு, ரொம்ப வறுக்க வறுக்கக்கூடாது, லேசாக வறுத்துட்டு அப்போ அதை என்ன செய்யுங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சிட்டு அதை நல்லா சலிச்சு எடுத்து வந்துருக்கீங்க. அதை உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு முறுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெள்ளை உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கைவிட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆனாலே நல்லா மாவு உங்களுக்கு ஆறிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அடுத்ததான் என்ன செய்றீங்க, நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தீங்கன்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்பவே சரியான அளவாக இருக்கும். உங்களுக்கு கூடவே கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தனால நான் அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கேங்க. அரை கப் அளவு தண்ணியாக இருந்தாலும் அதை வந்து என்ன செய்யக்கூடாது, மொத்தமாக அப்படியே ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நம்ம என்ன செய்யணும், மாவு பிசையணும்.
சில அரிசி என்னென்னா தண்ணி வந்து ரொம்ப இழுக்காது, சில அரிசி வந்து நல்லாவே தண்ணி இழுக்கும். அரை கப்புங்கிறது ரொம்பவே சரியான அளவு. உங்களுக்கு ஒருவேளை பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க, தப்பில்லை. நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். அந்த அரிசியை நல்லா இடிச்சிட்டு அதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா சலிச்சு எடுத்துருக்கோம். அதில் நான் இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு அரை கப் அளவுக்கு தண்ணிங்கிறது. உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்படி தேவைப்படலைன்னா நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்ல மாவை சூப்பராக பிசைஞ்சு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன, சுற்றுறது தாங்க. அதாவது மாவை நம்ம வந்து எப்படி சுற்ற போகிறோம் அப்படின்னா கை முறுக்கு சுத்து முறுக்கு தானே, அதை எப்படி சுற்றுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இதில் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு மாவு எடுத்துக்கோங்க. உங்கள் கைகளில் எந்த அளவுக்கு மாவு வருதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த முறுக்கு என்ன செய்வாங்க, துணியில் தான் சுற்றுவாங்க. ஆனால் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா துணியில் ஃபஸ்ட்டு சுற்ற ஆரம்பிக்காதீங்க. அப்படி நீங்கள் துணியில் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியாகவே சுற்ற வராது. ஏன்னா நம்மளாட்டி வந்து அதை சுற்றி கொண்டாடும் போது கரெக்டாக வராது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி லேசாக அந்த முனையை மட்டும் நல்லா உருட்டிக்கோங்க மெல்லிசாக. இப்போ அடுத்ததாக என்ன செய்றீங்க, இதை வந்து லேசாக இப்படி தட்டிட்டு அதை வந்து லேசாக சுற்றிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மேக்ஸிமம் எல்லாருக்குமே இது வராது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னொரு மெத்தட் வச்சுருக்கேங்க. அது என்னென்னு அடுத்ததாக சொல்கிறேன். அந்த மெத்தட் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். அது மட்டும் இல்லைங்க, அந்த மெத்தடை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உடனடியாக எழுந்திரிச்சு போய் முறுக்கு சுட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம மில்லில் போய் அரிசி திரிச்சிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. வீட்டில் பச்சரிசி, அதுவும் ரேஷன் கடை பச்சரிசி இருந்தாலே போதும், நம்ம உடனடியாக இந்த முறுக்கை சூப்பராக சுட்டு முடிச்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா நிறைய மாவு போடாதீங்க, கம்மியான அளவு போட்டு செஞ்சு பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த முறுக்கு. ஆனால் நான் இப்போ செய்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து கை முறுக்கு சுற்றுதாங்க இல்லையா, சுற்றுறதை பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் செய்கிறது எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தட் எப்படி நல்லா செஞ்சுருக்கேன்னா என்னன்ட்டு. அதோட என்னென்னா இப்போ நம்ம வந்து எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துல வந்துட்டு முடிச்சிடணும். கரெக்டாக நான் இன்றைக்கி மூணு சுற்று சுற்றிருக்கேங்க. இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா நடுவில் ஒரு மூடி மாதிரி வச்சுட்டு அதுக்கு அதை சுற்றி தான் நம்ம என்ன செய்யணும், மாவை வந்து சுற்றி கொண்டாடணும். மூடி வைக்காமல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. நீங்கள் வந்து நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மூடி விட வைக்காமல் நீங்கள் அழகாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் சுற்றி முடிச்சிட்டேன். இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னா ஒரு பிளேட்டில் பிளேட்லேருந்து நம்ம எடுத்துடலாம். கை இப்படி வச்சுட்டு நீங்கள் திருப்பினீங்கன்னா அது அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம இதை என்ன செஞ்சுக்கலாம்னா காட்டன் கிளாத் விரித்து வச்சுருக்கீங்க, அதில் நம்ம போட்டுடலாம். இப்போ நான் செகண்ட் மெத்தட் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதுதாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இது வந்து பிகினர்ஸாக இருந்தாலும், பிகினர்ஸ் இல்லைங்க குழந்தைங்க கூட அழகாக செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.
மாவு கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி நீளமாக இந்த மாதிரி கொண்டாந்துருங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி சுற்றுனீங்கன்னா அழகாக வந்துடும். அவ்வளோதாங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இல்லையா? நான் இன்னும் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ லேசாக மாவை என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முக்கோணம் ஷேப்பில் வரும் நமக்கு. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தா தெரியுது இல்லையா? அதை எடுத்துகிட்டு லேசாக சுற்றிக்கோங்க. இதை செய்யும் போது கீழே கண்டிப்பாக பிளேட்டில் எண்ணெய் தடவி இருக்கணும். எண்ணெய் தடவாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்க வராது. அது ரொம்ப முக்கியம். நல்லா அதை வந்து கவனித்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் அதே போல் சுற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து செய்ய செய்ய உங்களுக்கு ஆசையாகவும் இருக்கும் இந்த மெத்தடில் செய்யும் போது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் வந்து நல்லா வந்து ட்ரைனிங் ஆனவங்களுக்கு தான் அது வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் ட்ரைனிங் இல்லாதவங்களுக்கு, பிகினர்ஸ்க்கு இதுதாங்க சூப்பர். அவ்வளோதாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நடுவில் ஒரு மூடி வச்சுக்கோங்க. அடியில் பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல சுற்ற ஆரம்பிக்கிறீங்களோ அதே மாதிரி மூணு சுற்று முடிச்சுட்டு அதே இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மெத்தடு பிடிச்சிருந்தா, இது இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் யூடியூப்லேயே ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேங்க இந்த மெத்தடில் சுற்றுறதை. இது நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுக்கே நீங்கள் ஒரு லைக் போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம வந்து அடுத்த முறுக்கையும் சுற்றிடலாங்க. இதே மாதிரி என்ன செய்றீங்கன்னா எல்லா முறுக்கையும் சுற்றி அழகாக எடுத்து எடுத்து துணியில் வந்து விரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணியில் வந்து நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன ஆகும்னா நம்ம எல்லா மாவையும் நம்ம சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச முறுக்கு மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அது என்னாகும் கொஞ்சம் ட்ரை ஆகி வந்துடும். அப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தாங்க எண்ணெய் ரொம்ப குடிக்காது, இது கம்மியான அளவு தான் செலவழி இதுக்கு எண்ணெய். இனி வரும் காலங்களில் நம்ம சேனலில் தீபாவளி ரெசிபிஸ் நிறைய போடலான் இருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதில் ஆளுங்கிற பட்டன் கேட்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை தேடி வரவே வேண்டாங்க, நம்ம சேனல் வந்து உங்களை தேடி வரும் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக. நான் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து மேலே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் எப்போ அப்லோட் பண்ணுறோமோ அப்போ நீங்கள் உடனுக்குடன் நம்ம என்ன செய்யலாம் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைனாக்கா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒருவேளை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நான் அதை கண்டிப்பாக வீடியோவாக அப்லோட் செய்வேன் அடுத்தடுத்த வீடியோஸில். ஆனால் என்னென்னா நம்ம வந்து புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஷார்ட் shuju's கிச்சன்ட்டு. அதில் என்ன செய்கிறோன்னா நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் செஞ்சு அசத்தின ரெசிபிஸ்லாம் ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்கன்னா அதை அந்த சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்கள் அந்த சேனலையும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனல் லிங்க் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சுற்றி முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம துணியில் வச்சுருக்க துணியில் வச்சுக்கலாம்.
வாவ், சூப்பர்! பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, செமையாக இருக்கு இல்லையா? இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சுற்றி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததோட என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோசை திருப்பி எடுத்துக்கோங்க. தோசை திருப்பி எடுத்துட்டு மாவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். இல்லைனா இது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு தயாராகிட்டு இருக்குது. இது நல்லா இப்போ வந்து வேகட்டும். என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஈர சலசலப்பு இந்த மாதிரி பொரிஞ்சு வருது இல்லையா, அது வந்து என்ன ஆகும்னா பபிள்ஸ் பபிள்ஸாக வருது, அப்படியே ஆஃப் ஆகிடும், வர பபிள்ஸ் வராமல் இருக்கும். அந்த மாதிரி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டிங்கனாக்கா நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கை முறுக்கு சுத்து முறுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக தயாராகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen-ஐயும் இன்னொரு சேனல் ஷார்ட் shuju's kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண உடனே அதையும் நீங்கள் வந்து ஆளுங்கிற பட்டன் செலக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா நம்ம போடக்கூடிய எல்லா ரெசிபிஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே வந்துடும். வீடியோவை இவ்வளோ நேரம் முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you.